காட்டில் சிங்கங்கள் மானை வேட்டையாடுவது போல தமிழக காவல்துறை உயர் அதிகாரிகள் அடிமட்டத்தில் பணியாற்றக்கூடிய காவலர்களை மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கி தற்கொலைக்கு தூண்டுவது தொடர்கதையாகியுள்ளது. விடியா திமுக ஆட்சியில் அது உச்சத்தை எட்டியுள்ளது. 30 வயதில் தற்கொலை செய்து உயிரை துறந்த காவலருக்கு ஏற்பட்ட மன அழுத்தத்தின் பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழக காவல்துறையில் காவலர் முதல் டிஐஜி வரை பணிச்சுமை காரணமாகவே பலர் மன அழுத்தத்திற்கு ஆளாகி தமிழக காவல்துறையில் காவலர் முதல் டிஐஜி வரை பணிச்சுமை காரணமாகவே பலர் மன அழுத்தத்திற்கு ஆளாகி குற்றவாளிகளையும் கொலையாளிகளையும் கொள்ளையர்களையும் வேட்டையாட வேண்டிய துப்பாக்கியாலும் தூக்கு கயிற்றாலும் தங்களுடைய இன்னுயிரை மாய்த்துக் கொள்கின்றனர். குறிப்பாக இந்தியாவில் தற்கொலை நடக்கும் மாநிலங்களில் தமிழ்நாடு மிக முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. 2021ஆம் ஆண்டு மட்டும் குறிப்பாக இந்தியாவில் தற்கொலை நடக்கும் மாநிலங்களில் தமிழ்நாடு மிக முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. 2021ஆம் ஆண்டு மட்டும் அதிகபட்சமாக 18,925 பேர் தற்கொலை செய்து இறந்துள்ளனர். பல்வேறு மன அழுத்த பயிற்சிகள் அளிக்கப்படுவதாக காவல்துறை அதிகாரிகள் கூறினாலும் அது ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பது போலவே உள்ளது. காவல்துறையில் கம்பீரமான நெஞ்சுரத்தோடு இருப்பவர்கள் தற்கொலை செய்து கொள்வது ஒட்டுமொத்த காவல்துறை மத்தியில் அதிர்வலையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. விடியா திமுக ஆட்சியில் அது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே உள்ளது. தற்கொலை என்னும் கோரப்பிடியில் தமிழகத்தினுடைய தென்கோடி மாவட்டங்களில் ஒன்றான தென்காசி மாவட்டம் ஆயிரப்பேரி புதூரைச் சேர்ந்த காவலர் மூர்த்தி என்பவர் செங்கோட்டை காவல் நிலையத்தில் காவலராக பணிபுரிந்து வந்துள்ளார். இவருக்கு வயது 30. பணிச்சுமை காரணமாக 3 மாதம் விடுப்பு எடுத்தவர் விடுப்பு முடிந்தும் பணிக்கு திரும்பவில்லை. பணிக்கு வர அவரது மனம் ஒத்துழைக்கவில்லை. அவரது வீட்டிலேயே சேலையால் தூக்கு போட்டு தனது உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். திருமணமாகாத ஒரு இளைஞர் காவல்துறையில் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் ஒட்டுமொத்த தென்காசி மாவட்டத்தையே அதிரச் செய்துள்ளது. உயரதிகாரிகள் மட்டத்தில் பல்வேறு இடையூறுகள், மன அழுத்தம், நெருக்கடி கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக விடியா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகமே அதிரும் அளவிற்கு டிஐஜி விஜயகுமார் தற்கொலை இருந்தது. இது ஒட்டுமொத்த காவல்துறைக்குமே இந்த மரணம் இன்னும் விடை தெரியாத மர்மமாகவே உள்ளது. 30 வயது சிங்கமாக பார்த்த மகனை பறிகொடுத்த அவரது தாய், தந்தை, சகோதரர் கண்ணீர் வடிக்கின்றனர். இந்த கண்ணீருக்கு பொறுப்பேற்க வேண்டிய விடியா திமுக அரசும் காவல்துறையும் என்ன சொல்ல போகிறது? வழக்கமான காரணங்களை அடுக்கி கூறிவிட்டு தட்டி கழித்துவிட்டு தான் கடக்கப் போகிறார்கள். NewsJ செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கோ ஜெயக்குமார்.